நாகக்கன்னி நாகக்கன்னி.
எம்மா தருமம் அது செய்தோமானா, தருமம் அது செய்தோமா, தரும வினை நீங்குமா, கை குழந்தை கிடைக்கும் அம்மா.
ஆல் அமானால் அம்மா போதே அவ்வளோ
நாகராஜன் சொல்லும் போ நாககன்னி சம்மதி மன்னவனும் மணவாட்டியும் என்ன என்ன தருமமல் இரண்டு பேரும் செய்துவார்.
ஒரார்
நாகலோக பட்டண
அப்படி
நச்சில்
பால் குடிக்கும் பாலருக்கு பால் மாடங்கள் கட்டி வைத்தார்.
ஆமையா
வைத்தார்
சுமைகள் தூக்கி போனவர் சுமைதான் அங்கே நிறுத்தி வை.
பக்கத்தா
வைத்தார் தானோ ஆனோ
அன்னதானோ சுரணதா பூதானோ கோதான் தண்ணீர் கண்ட இடங்களெல்லாம் தண்ணீர் பந்தல் போட்டு வை, கோவிலையும் கட்டி வை, கொடிமரமோ நட்டி வை, மாதீபங்கள் எழுது மடப்போலிகள் கட்டி வை.
இல்லையாம் வைத்தா அதா நட்டி வைத்தார் வைத்தார் கன்னி
நாகராஜன் நாகர்கள் செய்யாத தர்மமில்லை, போகாத கோவிலில் தருமம் செய்த நாள் முதல்ல கருகல்லைய ஒரு குழந்தை மாலை 8 நாள் முதல், மாலை 8 நாள் முதல் மதலை மட்டும் கிடையாது.
லே தார்மோ இல்லை
மாலையிட்ட மதலை ஒன்று இல்லை ஐயா.
அவளோ மதலை இல்ல கவலையா மங்கையான நாககன்னி படுத்தாலும் தூக்கமில்லை, பாய் போட்டால் உறக்கமில்லை, கண்ணீரும் கவலையுமா கணவனிடம் புலம்புவாள.
நீ அல்லை மில்லை மாயி அலாம் அதா லீ
என்கணவ பிராணநாதா நான் பாவி சண்டாளி உங்க தேவி நாகர்கள் பெண்ணா பிறக்கும் போது புழுதி மண்ணா பிறந்தேன் இல்லை, புழுதி மண்ணா பிறந்திருந்தா மண்ணெடுக்கும் வேளார் வந்து வேளார் மகள் வாடி வந்து மண்ணெடுத்து பிசைந்திடுவா, திருவையில சுட்டிடு, சட்டி பானை செய்திடு, சுள்ளையில சுட்டிடுவா, சந்தை தோறும் கொண்டு போய் என்ன விலை கூறிடு, எந்த அறத்து பெண்களெல்லாம் என்ன வாங்கி விளம்பிடு.
லீ முழி லே லால் லே லே டுவார் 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 லே டுவார் டுவார் லீ லே பிறகலையே
நாம்பாவி சண்டாள் அதுக்கு பெண்ணும் பெருக்கலையே, அதுக்கு பெண்ணும் பெருக்கலை, ஆண்டவனே சம்மதம்.
மாதே.
பெண்ண பிறகலை அதுக்கு பெண்ண பிறகலையா ஆண்டவனே சம்மதமா. ஓ
நான் பாதவத்தி சண்டாளி உங்க தேவி நாககள் கருவாக ஜனிக்கும் போது கருங்கல்ல ஜனித்தேன் இல்லை, கருங்கல்ல பிறந்திருந்தா கல்லடிக்கும் தச்சர் வந்து கல் சில்லைய வார்த்திடு கடற்கரையில் ஒன்றிடுவா வாரதனம் போறதானோ வந்து என்ன கையெடுப்பா சாம்பாவி சண்டாள் அதுக்கு பெண்ணும் பிறக்கலையே அதுக்கு பெண்ணும் ஆண்டவனே சம்மதமோ.
நீ வி லே டாலே லே வா வா டோ பா அடி ஏ மாதாளே
பெண்ண பிறகல அதுக்கு பெண்ண பிறகலையே ஆண்டவன சமதமா.
உங்க தேவி நாககன்னியா
நாக கண்ணி
உங்க தேவி நாககன்னி
நாக கண்ணி
மஞ்சள் வைத்தால் பிஞ்சு இறங்கும்,
முஞ்சிரங்கும்
மணல் போட்டால் காயும் காக்கும்.
காயும் காயும்
What
மந்திரியார் பெற்ற மகள்
அவற்ற மகள்
மலடி என்று பேரு கட்ட
வேறு கேட்டேன்
இஞ்சி வைத்தால் பிஞ்சு இறங்கும்,
தகர்தை தகத்தா
பிஞ்சீரங்கும்
செருப்போட்டால் காயும் காய்க்கும்.
காயும் காயும்
இந்திரனார் பெற்ற மகா
அவற்ற மகள்
மக இருசி என்று பேரு கேட்ட
பேருங்கேட்டே
வீரனார் பெற்ற மகா பெற்ற பெற்ற மகா என்ன பேரு கட பேரு
பாதகத்து சண்டாளி
சண்டாளி
நாககல்னு பெண் கோடியா
அவன் கோடியாள்
கண்ணு புளிய மரம்
புளிய மரம்
கண்ணு நல்ல புளிய மரம்
புளிய மாரோ
தகர்தை தகத்தா தகத்தா.
அவரோடு மால மரம்
ரால மாரோ
What
சாம்பாவி சண்டாளி மன்னா கண்ணுலையும் காயங்காமல்
சண்டாளி காயாமலே
அவரோடு என்ன பல
என்ன வளல் புளிய
பிஞ்சு நல்லோ புளிய மாறோ
what what
மாரோ
பின்னலோடு மால மரம்
தகர்தை தகத்தா தகத்தா.
மால மாரோ நாக
உங்க தேவி நாக கன்னியா
What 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 what
கண்ணி
பிஞ்சில்லையும் காயாமல் பின்னலோடு என்ன பால
வாலே
பாதையில ஒரு மரமா
மா
பருவ புளி காக்குமாறோ
மாரோ
நாம் பருவத்தில காயாம
அமேல் பாலல்
பலனோடு என்ன பால கொல்லையில ஒரு மரமா
அம்மா
பொண்ணு அங்கா காக்குமாறோ
ஆரோ
எங்கனவ பிராணநாதா நான் குழந்தையில காயாமல் குழந்தையில காயாமல் நான் குலத்தாருக்கும் தாழ்வான்.
ஆதா அவனே ராமேல் வானே
அவன் குழந்தையில காயாம குலத்தாருக்கும் தாழ்வானே.
மதள இல்ல கவலையாலே மங்கையான நாககன்னி மனவாருத்தம் அடைவாளா
ஆளாம்
என்கணவ பிராணநாதா
ஆதா
நாம்பாவை சண்டாளி ஆண்டியத்தான் அடித்தேனோ
ஏனோ
இல்லையா இல்லையா.
அந்த நர பேசினேனோ
நேனோ
ஆமோ ஆமையா.
அன்னம் கட்டு வந்தவரை
தங்கா.
அவதூற பேசினேனோ
நேனோ
பிச்சை கட்டு வந்தவரை
ஏரை
பின்னால் வர சொன்னேனோ
ஏனோ
கெடுவாளியில் முள்ளெடுத்து கெட்ட புத்தி நினைத்திட்டேனோ
ஏனோ
கொத்த நானும் குறைத்திட்டேனோ
ஏனோ ஏனோ
புறமாற கால் அளந்திட்டேனோ வைத்தாருட அடக்கல்லத்தை வயரேறிய செய்திட்டேனோ
ஏனோ
தாயில்லாத பிள்ளைகளை
ஏழை
தலையில் இட்டு கொட்டினேனோ
இல்லை இல்லையா.
ஏனோ
ஒரு பாவமும் செய்ய அலையே
ஆமோ ஆமையா.
ஒரு குழந்தை பறக்கல்லையே நாம ரெண்டு பேர்களுக்கும்
என்னியோ
சொத்து இருந்து என்ன செய்ய சுகமிருந்து யாது செய்ய சொத்தாள பிள்ளை இல்லை
இல்லை
மண்ணு இருந்தும் மனை இருந்தும் மண்ணாள குழந்தை இல்லை
இல்லை
பொன்னு இருந்தும் பொருள் இருந்தும் பொன்னு இருந்தும் பொருள் இருந்தும் உங்க பிள்ளை வர இல்லை மல்.
எல்லோ எல்லோ
பொருளிருந்து அண்ணா பொன்னிருந்த பொருளிருந்து ஐயா பொண்ணே இல்லை.
நாம் பாதகத்தை சண்டாளி பிள்ளை இல்லமாபாவி
ஆமோ ஆமையா.
வேறுலகில் வாழல்லாமோ
கூடாது கூடாது.
ஆமோ
மதள இல்லமாபாவி
ஆவியே
மாநிலத்தில் இருக்கல்லாமோ
ஆமோ
குழந்தை இல்ல சண்டாளி
ஆவி
குவலயத்தில் இருக்கல்லாமோ உங்க அம்மா செய்த தீவேனையோ
ஆமோ ஐயோ
யாரு கண்டா?
அப்பா செய்த கருமந்தான்
யாரு கண்டா?
நானோ
இதுவரைக்கும் குழந்தை இல்லை.
இல்லை
பெண்ணா நானும் பிறக்கல்லாமோ
ஆமோ
பேருலகில் வாழலாமோ
ஆமோ
மங்கையான நாகல்லி
அன்னி
மதள இல்ல கவலையாலே
தக்கா
ஆலே
கண்ணீரையும் வடிப்பாளா
ஆளா
கண்ணீரையும் வடிப்பாளா அவளை கவலையோடு புலம்புவாள்.
ஆளா ஆளா
கண்ணீர வடிப்பாளா அவளோ கண்ணீர வடிப்பாளா ஐயா கவலை வாழா.
நாட்டை ஆண்டு கொண்டு வரக்கூடிய நாகராஜனுக்கு குழந்தையே இல்லாமல் போய்விட்டது.
ஆமா ஆமையா.
ஐயா, புள்ள இல்ல புள்ள இல்ல புள்ள இல்லைன்னு சொல்லி
என்னய்யா? ஆமையா.
இந்த உலகத்துல எத்தனையோ பேர்களுக்கு புள்ள இல்லாமத்தான் இருக்கு.
இருக்காங்க இருக்காங்க.
புள்ள இல்ல புள்ள இல்ல புள்ள இல்லைன்னு சொல்லி
சொல்லி
இந்த உலகத்துல பாதி பேர்களுக்கு மேல போய் கோயில் கோயிலா மண்டையை உடைக்கிறாங்க.
ஐயா தேங்காய் கிடைக்கலையா?
அந்த காலத்துல மண்டையை உடைச்சிருக்காங்க, அதுக்கு பதிலா இப்ப தேங்காயை உடைக்காங்க ஐயா.
ஓ, இப்ப கம்ப்யூட்டர் காலத்துல மாறி.
என்ன தேங்காயை உடைக்கலன்னு கேட்டால் தேங்காய் ரூபா கொடுத்து வாங்கணும்.
என்னய்யா? ஓஹோ, தேங்காய் ரூபா கிடையாது, ஃப்ரீ அடிச்சுக்கலாம்.
ஆமாம், இதுன்னா ரூபா கிடையாது. ஆமாம் ஆமாம்.
குழந்தை வரத்துக்காக கோயில் கோயிலா மண்டையை உடைக்கிறாங்களே
ஆமா, மண்டையை உடைக்காங்களே.
ஐயா, நான் கேட்கிறேன்,
என்ன என்ன?
வீடான வீட்டுல குழந்தையெல்லாம் இல்லைன்னு சொன்னா
அம்மா இல்லைன்னு சொன்னா
இந்த கட்டையெல்லாம் மாயானம் போய் சேர மட்டும்னா சொல்லுது.
ஏன் சேர மாட்டோம்க்கு டக்குன்னு ஒரு கைத்தை கட்டி கர கர கரன்னு இழுத்து கொண்டு போட்டுருவோம்ல.
ஏன் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு ஒரு குழந்தை வேண்டும்.
ஐயா எதுக்கு எதுக்கு?
தாயும் தகப்பனும் தவங்கின காலத்துல
ஓஹோ, அந்திய காலத்துல
தலையை தூக்கி தண்ணி கொடுக்கத்தாயா வீட்டுல ஒரு குழந்தை வேணும்.
ஆமா, அதுக்குதான் அந்த பிள்ளைய காலகாலத்துல எதிர்பார்க்காங்க.
தாய் தகப்பனுக்கு தவங்கின காலத்துல
ஆமா, அந்த வயசான காலத்துல
தண்ணி கொடுக்கத்தான் ஒரு புள்ளனு வீட்டுல வேணும்.
ஆமா, அதுக்குதான் ஒரு ஆணா அந்தரிச்சு பெண்ணாத்தான் எதிர்பார்க்காங்க.
அதுல இப்போ உள்ளவன் வீட்டுல தண்ணி கொடுப்பானா தாய் தகப்பனுக்கு?
நல்லா கொடுத்தானே.
ஏன் அந்த காலத்து பிள்ளைய தாயும் தகப்பனுக்கும் தண்ணி தவிடு என்ன வேணும்னு கொடுத்தது.
ஆமா ஆமா, தண்ணி தவிடலாம்.
இப்போ உள்ள பிள்ளை என்ன கொடுக்கும் தெரியுமா?
என்னய்யா?
ஏதாவது மடியில் கனம் இருக்கா, கழுத்தில் பொருள் கிடக்கா, இடுப்பில் தங்க கொடி கிடக்கா, சொத்து இருக்கா, வீடு இருக்கா, பேங்கில் பணம் இருக்கா, எல்லாத்தையும் என் பேருக்கு மாற்றிரு.
எதுவும் கிடக்கா? ஆமையா. ஆமையா. ஆமா, அதைத்தான் பார்ப்பான். அப்பதான் பார்ப்போம்மா.
ஆமாம்.
இப்போ உள்ளவனை பார்த்தீங்கன்னா தாய் தகப்பன் தலையை தூக்கி கல்லை தூக்கி போட்டு கொன்றுவான்.
ஆமா ஆமா, கிழவர்க்க இடம் பூரா இடத்துல தள்ள களத்துக்கு போட்டு கொன்னுருவான்.
ஏ வாவிய, பொண்டாட்டி பேச்ச கட்டுக்கிட்டலையா பெத்ததாய தூக்கி போட்டு அடிக்கான்.
என்னய்யா? ஏன் பாவி இப்பெல்லாம் விளங்குவானா?
பொண்டாட்டி வந்த அன்னைக்கு பெத்ததாய மறந்துடுதானே.
பெத்ததாயா அப்படிலாம் சாமானியமா மறக்கப்படாது.
தலையை தூக்கி தண்ணி கொடுப்பானாங்க.
நல்லா கொடுத்தானா ஐயா?
அதெல்லாம் அந்த காலமியா.
அதெல்லாம் பழைய காலம், பழைய காலம்.
அப்ப ஒரு நாள் காலையில நாககன்னி பெண்ணானவள் தன் மன்னனாகிய நாகராஜனை கூப்பிட்டு மனவிட்டு சொன்னான்,
சரி, என்ன சொன்னா மனம் விட்டு?
நாதா,
நாதா,
எனக்கு கல்யாணமாகி 32 வருஷம் ஆயிடுது, ஒரு குழந்தை பிறக்கல,
ஏ அப்பா அவ்வளவு ஆயிட்டா?
50 நாள் ஆயிடுதுல.
அவன் அரை போட்டை தாண்டிடுது.
ஆமையா. வருது என்ன
அதனால பாருங்க, நானே உங்ககிட்ட மனவிட்டு சொல்றேன் மன்னா,
என்ன சொன்ன, என்ன சொல்ல போறிய?
நான் உயிரோடு இருக்கும் போது இன்னும் ஒரு கல்யாணமானதை நீங்க முடிச்சுக்கோங்க.
ஐயோ, இந்த மாதிரி சான்ஸ் யாரு கிடைக்கும்?
இன்னும் ஒரு கல்யாணம் முடிச்சீங்கன்னு சொன்னா
அவர் கொட்டுக்கால அரைவார் ஐயா.
அந்த ரெண்டாம் தரத்துக்காரி வந்த யோகத்துல
அந்த அம்மா வந்த நேரத்துல
அவளுக்கோ எனக்கோ ஒரு குழந்தை பாக்கி இல்லாமலா போயிரும்
அம்மா என்னோட வயசுல ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமலா போயிட போகுது
அப்படின்னு மனவிட்டு சொன்னா மன்னனை கூப்பிட்டு நாககன்னி பெண்ணானவள்,
சொல்லுகிறா சொல்லுகிறா.
ஏன் அவரு சரின்னு சொன்னாரா?
அது எப்படி சொல்லுவாரு?
ஏ ஆ
அவளையா பொண்ணு
கொலமா கண்ணு.
அப்படி உள்ள மகராசி சொல்லுவாளா?
அது எப்படி சொல்லுவா, அது எப்படி சொல்லுவா?
என் மனசா, ஏ கிழவா,
ஏ ஐயா, ஐயோ
ஏ கிழவா, அந்த எண்ணம் மட்டும் என்கிட்ட அலையாத.
அந்த கிருத்தில அலையாது ஐயோ.
அந்த எண்ணத்துல எண்ணி வாழ்ந்தன்னா நீ தூங்கும் போது தலையில கள்ள தூக்கி போட்டு கொன்றுவோம்பா இப்ப உள்ளவா.
ஏ வாயு
அமையா அமையா.
அப்படி நாககன்னி சொல்லும் போது நாகராஜன் சம்மதிச்சாரா?
அது எப்படி சம்பாதிப்பாரு?
இப்ப உள்ளவனை கூப்பிட்டு சொன்னீங்கன்னு சொன்னா அடிமடியில வச்சிருப்பான் திருமாங்கிலியத்தை பொண்டாட்டிக்கு தெரியாம.
என்ன அம்மா தெரியாம வச்சிருப்பான் பையில,
உடனே பொண்டாட்டி கூட பிறந்த கொழுந்தைய காலத்துல கொண்டு தாலியை கட்டிடுவான்.
டக்குன்னு தாலி கட்டிட்டு அடுத்த வேலையை பார்த்துருவான்.
ஏ வாயு எப்போ எப்போம்னா அலைதான் நான் ஆக்க தக்குமப்பட்டுக்கிட்டு
நாகராஜன் சம்மதித்தாரா?
சம்மதிக்கல சம்மதிக்கல.
இல்லை.
அம்மா, ஏ நாககன்னி பெண்ணானவளே,
எம்மா நாகக்கன்னி பெண்ணானவளே,
நீ யாரை பார்த்து என்ன வார்த்தம்மா சொன்ன?
என்ன பார்த்துலாம் அப்படி சொல்லாத.
அப்படிப்பட்ட ஆளு நானா?
அம்மா அப்பேற்பட்ட ஆள் கிடையாது, நான் கிடையாது.
அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருமா.
உத்தமி புருஷன் பத்தினி தங்க நான் மட்டும்தான் பாத்துக்கோ.
இந்த உலகத்துல உத்தம புருஷன் பத்தினி தங்கம்னா நான் ஒருத்தன் தான் உலகத்துல.
அம்மா எல்லாரும் கேட்டு பாருங்க,
உன்னை தவிர எந்த பெண்ணையாவது யாருட்டு பார்த்திருப்பனா?
உன்னை தவிர வேற யாரும் திரும்பியே பார்க்க மாட்டேன்.
ஆமாம் ஆமாம், 50 பொம்பளையில ஏறிட்டு பார்த்துருப்பான்.
இன்னும் ஒரு கல்யாணம் முடிக்கவா?
ஆ
அதுக்கெல்லாம் என்னால முடியாதம்மா.
முடியாது முடியாது.
அம்மா நாககன்னி பெண்ணானவளே, லட்சம் பெண்ண கட்டினாலும் கட்டினாலும் லட்சம் பெண்ண கட்டினாலும்
என்ன சாமி? ஆலோ ஆலோ
லட்சணம் பொல்லாமையாதம்மா அமையாதம்மா.
மாவையாதம்மோ
ஆயிரம் பெண் கட்டினாலும் ஆயிரம் பெண் கட்டினாலும்
கட்டினாலோ நாலோ
அன்ப போல கிடையாதம்மா,
கிடையாதம்மா அம்மா அம்மா கிடையாதம்மா அம்மா
அன்ப போல கிடையாதம்மா.
கட்டினாலும் கட்டினாலும்
ஆலோ ஆமாண்ணே
கட்டினாலும் லட்சணமோ கிடையாதம்மா கிடையாதம்மா அம்மா லட்சணமோ கிடையாதம்மா.
கட்டினாலும் கோடி பெண்ண கட்டினாலும் கோடி பெண்ண கட்டினாலும் உன் குணத்தை போல கிடையாதம்மா,
கட்டினாலும் ஆலோ மா கிடையாதம்மா, அம்மா கிடையாது அம்மா கிடையாதம்மா கிடையாதம்மா கிடையாதம்மா.
குணத்தை போல கிடையாதம்மா,
பொண்ண கட்டினாலும் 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 உன்னோட குணத்தை போல கிடையாதம்மா
ஆமாய்யோ என்னாச்சு?
கிடையாதம்மா.
கிடையாதம்மா கிடையாதம்மா கிடையாதம்மா.
அந்த நாககன்னு இடம் அதில
ஐயடமாயிலை சொல்லி வாராம் நீனாக கண்ணி
நாகராஜன் சொல்லுவாரா, எம்மா எம்மா நாககன்னே, நாம ரெண்டு பேர்களுக்கும்
பேர்களுக்கும்
குழந்தை வர வேணுமானா
ஓட் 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 ஓட்
வேணுமானால்
மன்னவனும் மனவாட்டியும்
தகதை தகதா.
மணவாட்டியோ
5000 பொண்ணு அடுத்து,
பொன்னெடுத்து
5000 பொண்ணு அடுத்து
பொன்னெடுத்து
அந்த நறு தருவதில
தெருவழியிலே
ஆண் குழந்தை வாங்கி வந்து ஒரு குழந்தை ஒண்ணு தத்தெடுத்து
வாங்கி ஒன்றி தத்தடித்து அவளத்தால்
குடும்பத்தில் வளர்த்தால் என்ன, குடும்பத்தில் வளர்த்தோமானா
அவளத்தோமானால் காலத்திலே
நாளை ஒரு காலத்தில நாம ரெண்டு பேர்களுமா அவங்க எந்த காலத்தில தலைய மெல்ல தூக்கும் அம்மா, தண்ணி கொண்டு கொடுக்கும் அம்மா.
அம்மா வாதே
நாகராஜன் சொல்லும் போது நாககன்னி காதில் வாங்கி
ஆட்டாள்
மனம் பொறுக்க முடியாமல்
ஆமல்
எங்க நவ பிராணநாதா 5000 பொன்னடுத்து அந்த அண்ணர்கள் தெருவதில ஆண் குழந்தையே வாங்கி வந்து அரமனையில் வளர்த்தோமானா தத்தெடுத்த புள்ளையாது நம்ம ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் ஊரா விட்டு புள்ளைதானே பெருமையோடு வளர்த்தாலும் பரர் வீட்டு புள்ளைதானே
இலை ஆனாலே ஆலோ ஆனே ஆலோ ஆனே
அன்புடன் வளர்த்தாலும் அடுத்த வீட்டு புள்ளைதானே எங்க நவா பிராணநாதா தத்த அடுத்த புள்ளையாது தலைய மல்ல தூக்காது, தண்ணி கொண்டு கொடுக்காது, தனக்கு உதக வேணுமான தான் பெற்றெடுக்க வேணுமையோ.
ஆலோ ஆனே ஆதா ஆறு ஆறு மாலே
அப்படியே
யோ
தவத்தோடு ஒரு குழந்தை நான் அடுத்த வீட்டு புள்ளையாது, அடுத்த வீட்டு புள்ளையாது ஆபத்துக்கு உதகாது.
அடுத்த வீட்டு பிள்ளையாது, அடுத்த வீட்டு பிள்ளையாது ஆபத்துக்கு உதகாது.
வனத்துக்கோரு புள்ளை வாங்கி புள்ளை வாங்கி பந்தல் கொண்டு விட்டோமா,
வாங்கி அங்கே வீட்டோமானால் ஏண்டிடுமோ நம்மை மதிப்பார்களோ.
பந்தல் அது நிறைந்திடும். பார்த்த ஜனோ நம்மை மதிப்பார்களோ.
பணத்துக்கோரு
ஒரு
பிள்ளை
பிள்ளை வாய் பந்தலில்
கொண்டு விட்டோம்
மானா பந்தலது
நிறைந்திடுமோ.
காசு கோரு புள்ளை, காசு கோரு புள்ளை, புள்ளை வாய் கடத்தருவதில்ல வீட்டோ,
பிள்ளை வாங்கி பிள்ளை வாங்கி வாங்கி லவிட்டோமானா
கடத்தருவோம் நிறைந்திடுமோ.
ஓ மோ மதிப்பார்களோ.
கண்ட ஜனோ நம்மை மதிப்பார்களோ.
கோரத்துக்கோரு
பிள்ளை வாய் பிள்ளை வாய்
பிள்ளை கடை தருவதில வேட்டும்
கடை தெருவோ நிறைந்திடுமோ
கொண்ட ஜன நம்மை மதிப்பா
ஒன்னு கோரு புள்ளை, ஒன்னு கோரு புள்ளை, மன்னா புள்ளை வாய் புது தருவதில்ல வீட்டோ,
பிள்ளை வாங்கி பிள்ளை வாங்கி வாங்கி வீட்டோமானா ஓ மோ
அந்த புது தருவோம் நிறைந்திடுமோ. போற ஜனம் நம்மை மதிப்பார்களோ.
மதிப்பார்களோ.
ஒன்னு கோரு
பிள்ளை வாய்
பிள்ளை வாய்
புள்ளை வா
ஏ
போது தருவதில வேண்டாம்
ஆமா
புதுத்தெருவோ நிறைந்திடுமோ போற ஜனங்களை மதிப்பார்களோ.
ஓஹோ ஓஹோ.
என் மன்னாதி மன்னா மாலையிட்ட ஜீமானே,
சீமானே பூமானே.
தனக்கு உதக வேண்டுமானால்
ஆமையா
தான் பெற வேண்டும் பிள்ளை தன்னோடு பிறக்க வேண்டும் பிறவி என்பார்கள்
என்று சொல்லுவார்கள் சொல்லுவார்கள்.
தனக்கு உதக வேண்டுமானால் தான் வயத்தில் பிறக்க வேண்டும் ஒரு பிள்ளை.
அம்மா ஒரு குழந்தை குழந்தை
அடுத்த வீட்டு புள்ள என்னைக்கு அடுத்த வீட்டு புள்ள தானே ஐயா.
அடுத்த வீட்டு பிள்ளை நம்மத்துக்கு ஆபத்துக்கு உதவாது.
நானும் 30 வருஷமா ஒருத்தனை போட்டு பிள்ளையாத்தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமோ ஆமா, இறை போட்டு வளர்த்துக்கிட்டு தான் இருக்கு.
வளர்த்து என்ன பிரயோஜனம்? காலில் காலம் காலை குடிச்சிட பார்த்தான்.
அம்மோ அமையா.
கல்லு குத்தியா என் பக்கத்துல இருக்காம நம்பிக்கையில தான் படுத்திருந்தேன். கதை கேட்டு நான் கதை பேசிக்கிட்டு இருந்தேன், உன் கால் போச்சுங்க.
ஐயோ அப்படியா?
பெத்த புள்ள அதை பார்த்துக்கிட்டு இருக்குமா ஐயா?
அது எப்படி பார்க்கும்?
அதை போல தன்னோடு பிறக்க வேண்டும் பிறவி என்றால்
அதற்கு என்ன அர்த்தம்?
கூட பிறந்தவனுக்கு தான் அந்த இரத்த பாசம் துடிக்கும்,
இல்ல அடுத்த ஆள் துடிக்குமா?
அடுத்த ஆளுக்கு துடிக்காது.
துடிக்காது துடிக்காது. இல்ல
ஒரு வீட்டுல பாருங்க, ஒரு அம்மாவுக்கு அண்ணன் தம்பிமா 2 பேர் இருப்பாங்க.
என்னய்யா? சரி,
அண்ணனுக்கும் தம்பிக்கும் 1000 பகையா இருக்கட்டுமே.
அம்மா 1000 பகையா இருக்கட்டுமே,
அண்ணனை கண்டா தம்பி பேச மாட்டாரு, தம்பியை கண்டா அண்ணன் பேச மாட்டாரு.
பூரா மூத்த தூக்கி வச்சுட்டு தான் அலைவான்.
எந்த வீட்டுல பார்த்தாலும்
ஏன் ஐயா என்ன
அண்ணனுக்கும் தம்பிக்கும் பகையே வராது.
வராம இருக்க காரணம்
அந்த அண்ணனுக்கும் தம்பிக்கும் பகைன்னு ஒண்ணு வர காரணம் யார் தெரியுமா?
அது யாரு? அந்த அம்மா தான்.
அந்த அண்ணன் பொண்டாட்டி இருக்காளே மதினிக்கார பாதவத்தி,
அந்த மதினி மதினி மதினி
அந்த சக்களத்தி புருஷங்கிட்ட இழுத்து விட்டுருவா.
அம்மா இழுத்து விட்டுருவா ஐயா.
ஏ கூறுகட்ட மனுஷா,
ஐயா கூறுகட்ட குக்கரு.
ஆமா, அந்த சக்களத்தி எந்த புருஷங்கிட்ட எடுத்து விடுவா?
ஐயா ஐயா
அவ புருஷங்கிட்டத்தான்.
அதுதானே கேட்டேன் நான், பக்கத்து வீட்டு புருஷங்கிட்ட எடுத்து விட்டுருதான்னு கேட்டேன்.
ஏ கூறுகட்ட மனுஷா, உம்ம தம்பி 9 வயசுக்கு பின்னால பிறந்தவர்,
ஆமா 9 வயசுக்கு 8 கூத்து இளையவரு.
சரி,
உமக்கு பின்னால பிறந்தவர் மட்டப்பா போட்டு வீடு கட்டிட்டாரு, செண்டிங் போட்டு வீடு கட்டிட்டாரு.
ஆமா செண்டி போட்டு வீடு கட்டி அதுல கேம்பரை வேற வச்சுட்டாரே.
நீர் என்னத்தை பிழைச்சியர் மனுஷா?
நீர் ஒன்றும் விவரம் தெரியாமல இருக்கிறீ,
நம்ம பழைய கூரை விட்டு மாத்தாம தானே இருக்கும்
இன்னும் அந்த ஓலையை மாத்தலையே.
அப்படின்னு அண்ணன் பொண்டாட்டி சொல்லி கொடுத்து தம்பி அவன் எதிராளி நினைப்பா அண்ணன்.
ஆமா.
ஆமையா பெரிய ஆக்கி விட்டு.
என்ன ஓலை மாத்தலைன்னா அங்கே இப்போ ஓலை கிடையாது, பழைய மாதிரி ஓலை கட்டு கிடையாது.
ஆமையா இப்ப கிடையாது,
இப்போ பூரா
அத போல பாருங்க,
இப்ப போற சண்டிங்க.
ஆ
தம்பி பொண்டாட்டி இருக்காளே கொழுந்தியாக்காரி, அவ புருஷங்கிட்ட திரிய வச்சு
என்னய்யா? ஆமா பிரிய வச்சிருவா பிரிய வச்சிருவா.
கூட பிறந்த அண்ணனை அவன் எதிராளி நினைச்சிருவான், அவன் தம்பி.
ஆமா ஆமா எதிராளியா ஆக்கிருவா எதிராளியா ஆக்கிருவா.
ஒரு வீட்டுல அண்ணன் தம்பி பெரிய காரணமே இந்த பொம்பளை தானையா காரணம்.
எல்லாம் அந்த மதினி கொழுந்தியா தான்.
கொழுந்தானா உயிரை விடுதாங்க ஐயா. அப்புறம் எங்கேயா விடுவாங்க?
ஐயோ ஐயோ என்ன ஐயா செய்தாங்க?
எந்த வீட்டுல பார்த்தாலும் இந்த அநியாயம் தான் நடக்கு.
எல்லா பக்கம் அப்படிதான் ஓடுது.
ஏன் அநியாயம்? இந்த அநியாயம் வர காரணம் என்ன?
எல்லாம் அந்த அம்மா வந்து, அந்த அம்மா
பொம்பளைகளுக்குள்ள ஒருத்தி போறாம.
எல்லாம் போறாம தான்.
நம்ம போற ஆமா போறாம
ஆனா எல்லா ஆமையும் வரலாம், இந்த ஒரு ஆமை வரக்கூடாது.
அம்மா அந்த ஆமை மட்டும் வரவே கூடாது.
போறாமையில தானே குடும்பமே பிரிஞ்சு போய் நிக்கி.
ஆமா.
அம்மா போறாம வந்தானே குடும்பம் பிரிஞ்சிரும்.
இப்படியாக இருக்கும்போது நாகமுடிராஜன் தன் மனவாட்டி நாககன்னி பெண்ணை வரவழைத்தார்.
ஆமையா வரவழைத்தா வரவழைத்தா
ஏ அம்மா நாககன்னி பெண்ணானவளே,
என் நாககனி பெண்ணானவள,
நாம ரெண்டு பேரும் எத்தனையோ தான தர்மம் எல்லாம் செய்து பார்த்தோம் அம்மா,
அம்மா எத்தனையோ தாரம் தர்மம் எல்லாம் செய்து பார்த்தாச்சு,
அதுலயும் ஒன்னும் பிரயோஜனம் இல்லாம போச்சு.
அதுலயும் ஒன்னும் பலனை காங்கல.
அதனாலேயே பெண்ணே நாககன்னி பெண்ணானவளே,
நாககன்னி பெண்ணானவள,
நாம ரெண்டு பேருக்கும் புத்திர பாக்கியம் வேண்டுமானால்,
நமக்கு குழந்தை பாக்கிய வேண்டுமானா
கை குழந்தையானது வேண்டுமானால்,
வேண்டுமானா
கணவன் மனைவி ரெண்டு பேரும் என்ன செய்யணும் தெரியுமா?
என்னையா செய்ய வேண்டும்?
அம்மா சொத்து இழந்து சுகம் இழந்து, அம்மா சொத்து இழந்து சுகம் இழந்து, எவன மண் இழந்து மனை இழந்து, அம்மா பொண்ணு இழந்து பொருள் இழந்து, நாம மன்னவனும் மணவாட்டியோ பகவானையும் பார்க்க வேணும்,
ஐயா
அம்மா பாரதமும் செய்ய வேணும்.
அப்படி
அந்த பகவானுட கிருபையாலே
what what
பாலகனும் கிடைப்பான் அம்மா. அந்த ஈசனுட அருளாலே யாந்தோம் பிள்ளை கிடைக்கும் அம்மா.
அம்மா
கடவுளுட கிருபையாலே
ஆலே
கை குழந்தை கிடைக்கும் அம்மா.
அம்மா
ஏ நாகராஜன் சொல்லும் போது
ஆலே
நாககன்னி சம்மதித்தா
அப்படியா
வாலே
மன்னவனோ மணவாட்டியோ
what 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 what
yo
குழந்தை வரம் வேணும் என்று
எல்லே
சுத்தி இழந்து சுகம் இழந்து
எல்லே
என்னய்யா என்னய்யா
அவர்கள் மண் இழந்து மனை இழந்து
சொல்லையா சொல்லையா
பகவானையும் பார்க்க போற,
what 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 what
ஓராலே
பாரதமும் செய்ய போற,
என்ன என்ன
ஓராலே
ஈசனையும் பார்க்க போற,
ஓரா ஓராயே
ஈசனையும் பார்க்க போற, அவர்கள் இருந்து தாமம் செய்ய போற.
ஈசனையும் பார்க்க போறா, இருந்து தவா போறாய்.
உடையா மன்னவனும் பாட்டியும்
ஐயோ
கடவுளையும் பார்க்க போறா.
போராள்
கை குழந்தை வாங்க போறா.
போராள் கருணி
நாகராஜன் நாககன்னி அந்த நாகலோக பட்டணத்தில் தலைய மொட்டை தான் அடித்தா.
Vote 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 vote.
தான் ஓட்டா
புத்து ராட்ச மாலை போட்டு காவி வேட்டி யோக வேட்டி தங்கப்பழம் கவுண்டலமா
ஏற்றி
தகர்தை தகர்தா தகர்தா.
பாத்திர கோல் கையில் எடுத்து மகதேவனை பார்க்க போறா.
சொல்லையா சொல்லையா. போடையா போடையா.
நாகராஜன் நாககன்னி அவர்கள் எங்க எங்க போனாரானா ஊசியை போல உயர்ந்த மாலை முத்து ராட்சம் அங்க ஆக்கி மாலை
ஓட் ஓட். மல மல.
ஆலை
பாசி நல்லோ படர்ந்த மாலை
ஆலை
ஓடி.
பங்குனி தேரு ஓடு மாலை சிங்கம் புலி உறங்குவானா
ஆலை ஆனோ
ஓட் ஓட்.
சிறு புலிகள் அந்துவானா.
ஆனோ.